பட் இங்கே வந்து ரெண்டு உண்டு.
இங்கே வந்து 2 கருவறை இருக்குது.
ஆமாம், இது வந்து குபேர லிங்கம்னு சொல்லி பேர்.
சரி.
இதுக்கு நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது தெரியும்.
குபேரலிங்கம் ஒன்று இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி அந்த மெயின் சாமி, அதாவது மெயின் லிங்கம் சாமி பெரிய நாயகர், அதாவது வந்து பெரிய நாயகி அம்மாள்.
சரி. ஆ அரிகேச பெரிய பெரிய
இது ஹரிகேசவரர் சிவலிங்கம்.
பெரிய நாயகி அம்மாள் ஹரிகேசவர் சிவலிங்கம். சரி. ம்.
அந்த இந்த இதில் வந்து சேஷ்டா தேவின்னு சொல்லி இன்னொரு சாமி முக்கியமாக உண்டு.
ஆமாம், அது சுத்துப்பிரகாரத்தில் இருக்குது பார்த்தேன்.
ஆமாம், அது வந்து அது ஒரு முக்கியமான.
ஆமாம் சார் வந்து மாவட்ட பொறுப்பில் இருக்கிறாங்க.
வணக்கம் சார்.
ம் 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 டாக்டர் ஆக்குறாங்க இங்கே. ஆ ஓகே, பார்த்து ஆ பார்த்து பார்த்து பார்த்துட்டாங்க.
கேள்விப்பட்டேன். சுப்பிரமணியம் பார்க்க சொன்னேன், பார்த்தாங்க.
ஆ ம்.
இது அது வந்து சேஷ்டாலிங்கம்.
அது எங்கே உள்ள சார் சேஷா தேவிங்கிற பேர்?
சேஷ்டா தேவிங்கிற பேர் வந்து
ஆ
அது வந்து முதல்ல இருந்தே அந்த கோயில் வந்து சாமி வந்து அங்கே இருக்காங்க.
இல்லை, வித்தியாசமாக இருக்குது அந்த பேர் வந்து, அதுக்காக தான் கேட்குறேன் நான். ஏன்னா ஓ சரி சரி.
அது எனக்கு தெரியாது சார்.
ஆ ஆ ஆ ம்.
இங்கே வாங்க. அதே மாதிரி பெரிய நாயகி அம்மன் வந்து நல்ல உயரமான, கிட்டத்தட்ட மீனாட்சி அம்மன் அளவுக்கு இருக்கும்.
அம்பாள் சன்னதி, அம்பாள்
உயரமான
அம்மா சார்.
அம்பாள்
உயரமான சன்னதி.
ஆமாம்,
அம்பாள் சன்னதி.
ம் ம்.
வாங்க சாமி.
ஆ சரி சரி. நான் இவர்கிட்ட தான் பேட்டி கேட்கலான்றேன், இவர்கிட்ட தான் கேட்கணும்னு பார்த்தேன்.
அது ஒரு விசேஷம். அவர்கிட்ட அதிகம் தெரியும்.
ஆ இவர்கிட்ட ஆ
அண்ணா தெரியுமா உங்களுக்கு நம்ம ஊரில் உண்டான ஸ்பெஷல்?
ஆ ஆ சரி சரி.
அண்ணா இவர்கிட்ட கேளுங்க. இவர் தான் வந்து நம்ம இதில் உண்டான ரெண்டு கருவறையை பற்றி.
குபேரன் வந்து இங்கே தான் சிலை வந்து இருக்குதா?
ஆமாம், குபேரர்.
மற்ற இடத்துல வந்து ஏன்னா குபேர லிங்கம் இருக்குது, நல்ல பேர் கோயிலில் குபேர லிங்கம் இருக்குது.
ஆமாம், ஆமாம். ஆ வாங்க.
இங்கே வந்து ஆ குபேரரே இருக்கிறாரு, குபேரரே
குபேரரே இருக்கார். குபேரரே இருக்காரு.
சார் தெரியுமா?
இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் வந்து அது தனி
பார்த்துருக்கேன். அவங்க தெரியுமா?
ஆ ஆ
தனி கோயிலில் சார்.
ஆ டாக்டரு.
ஆ ஆ ஆ
அது தெரியும், அவர் நம்ம பேஷண்ட் இல்லை. அதே மாதிரி பெரிய நாயகி அம்மனோட ஹைட்டை பற்றி சொல்லிடுங்க.
ஹைட்டு. ஆ சொல்லிடுங்க.
அது எப்படி சாதாரணமாக வந்து சாமி வந்து கொஞ்சம் இதாக தான் இருப்பாங்க.
ஆ
இது பெரிய
ஆமாம்,
இது
நாயகி வந்து நல்லா
இவங்க வந்து
பெரிய இருக்கும்.
ஆ ஹைட் வந்து 5 அடிக்கும் கூடுதலாகவே இருக்குது.
5 அடி இருப்பாங்க சார். ஆமாம், நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் உண்டான சாமியும் கிட்டத்தட்ட 5 அடி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ. ஓ சரி சரி சரி.
அந்த அளவுக்கு பெரிய நாயகி அம்மன்.
பெரிய பெரிய நாயகி.
குபேரனுக்குன்னு தனி
நான் சொல்லி நீ தரிசனம் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ண
அம்பாள் சன்னதி.
குபேரனுக்குன்னு வந்து
சரி, வந்தது சந்தோஷம்.
அது பார்த்துட்டு போயிடுறேன்.
ஆ சரி, பின்னாடி வேலை நடக்கா, நீங்கள் பாருங்க.
நான் நிறைய பேஷண்ட்டு.
ஆ சரி சரி, வந்தாலே சந்தோஷம்.
சரி.
அடுத்தால கூப்பிடுது.
ஆ சரி.
வேலை நடக்கும்போது கமிட்டி மாதிரி.
தொடர்ந்து மாதம் மாதம் செய்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. உங்கள் உள்ளூர் மக்களை வச்சு.
அந்த மாதிரி சொல்லுங்க, நம்மளும் வாரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன் சார். அண்ணா.
ம் சரி வாங்க சார்.
சரவணண்ணா வாங்கண்ணா, அதான் பரிமாறிடுங்க. நீங்கள் அண்ணா கேட்குற இது மட்டும் சொல்லி கொடுங்க.
சிவா இப்போ நினைவுக்கு வந்துடுங்க.
நீங்கள் எதில் இருக்கீங்கண்ணா?
நான் பக்தர் தர உலார பணியில் தான் இருக்கிறேன் நான், அது மெம்பர் தான் நான்.
ஆ சரி ஆ கேளுங்க, என்ன டீட்டெயில்ஸ்னாலும் ஃபுல்லாகவே தெரியும் நம்ம.
சரி, நீங்கள் 2 பேருமே நின்று இன்னும் சௌகரியமாக இருக்கும் சார். இப்போ உழவார பணிக்குன்னு வந்து நிறைய மெசேஜ் மேலே வாட்ஸ்அப்பில் போட்டு போட்டு விட்டுருந்தோம்.
ம் சரி சரிண்ணா.
அது செல்லு வந்து ஹேங் ஆயிடுது, பத்தலை, இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு நாங்கள் 20 வருஷம்.
என்ன விவரம்னு சொல்லு கரெக்டாக. சரியா? என்ன விவரம்?
ம். கோயில் பழமை வந்து எவ்வளோ வருஷம் இருக்கும் இந்த கோயில் ரெடி?
இந்த திருக்கோயில் வந்து 1500 வருஷம் பழமையான திருக்கோயில்.
ஆ 1000
500 வருஷம் பழமையான திருக்கோயில்.
ஏ அப்பா. ஆ
திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலை கட்டின நின்றசீர் நெடுமாற பாண்டியன் சொல்லக்கூடிய அரிகேசரி ஈஸ்வரமுடையார் பாண்டிய மன்னன் தான் அந்த கோயிலை கட்டியிருக்கான். நான் வேணாம், வீடியோ வேணாம்.
ஓ சரி சரி சரி.
ஆ ஆ ஆ அரிகேசவ.
அரிகேசரி ஈஸ்வரமுடையார் பாண்டிய மன்னன் அவர் தான் இந்த கோயிலை நிர்மாணம் பண்ணியிருக்கார்.
ஆ ஆ ஆ ஓகே.
அதனால தான் அவருடைய பெயர்னால இந்த ஊர் வந்து அரிகேசநல்லூர்னு பேர்.
ம்
சுவாமியோட திருநாமம் அரிகேசநாதர் அப்படின்னு விளங்க சொல்லப்படுது.
சரி சரி. இதில் வந்து எத்தனை கருவறை இருக்குது இந்த கோயிலில்?
இரட்டை கருவறை கோயில்.
ரெட்டை கருவறை. சரி. ஒருத்தர் சுவாமி பேர் என்ன பேர், இன்னொருத்தர் சுவாமி பேர் என்ன பேர்?
ஒருத்தர் பிரதான சுவாமி பேர் வந்து அரிகேசநாதர், அரியநாத சுவாமின்னு அரியநாத சுவாமி.
ம் சரி.
ரெண்டாவது வந்து குபேரலிங்கம் மூலவர், அவர் தான்
குபேரலிங்கம் வந்து எங்கள் நெல்லையப்பர் கோயிலையும் இருக்குது.
இருக்கு,
ஆனாக்கா குபேரருக்குன்னு இங்கே வந்து தனியாக ஒரு சிலை இருக்குதா இங்கே?
சிலை இருக்கு. கிபி 642 தான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு.
ஓ சரி
அரிகேசரி ஈஸ்வரமுடையா பாண்டியன் நின்றசீர் நெடுமாறு பாண்டிய மன்னனால கோயில் நிர்மாணம் பண்ணியிருக்காங்க.
சரி சரி. இங்கே வந்து குபேரன் வழிபட்டதுனால அவருக்குன்னு தனியாக அந்த சிலை வச்சுருக்கேன்.
இழந்த செல்வங்களை திரும்ப பெற்ற ஸ்தலம் குபேரன்.
ஓ சரி சரி. ஓ, இழந்த செல்வங்களை திரும்ப பெற்ற ஸ்தலம்.
ஆமாம், சென்னை ரத்னமங்கலத்தில் உள்ள குபேரர் கோயில் கூட சமீபத்தில் வந்ததுங்க ஐயா.
ஆ குபேரன். ஓ சரி சரி. சென்னை. ஆ சரி. அப்போ இந்த கோயில் வந்து இப்போ எவ்வளோ வருஷம் இருக்குங்கிறீங்க?
1500 வருஷம் பழமையானது.
1000 வருஷம். இதில் என்ன சிறப்புனாக்கா 2 கருவறை இருக்குது, அப்படி தானே?
ரெண்டு கருவறை
2. ஒரு இன்னொரு கருவறை வந்து குபேரன் வழிபட்டதுனால அது குபேரலிங்கம்னு வச்சுருக்கேன்.
குபேரலிங்கம்.
குபேரலிங்கம் அந்த கோயில். ம் ம்.
இந்த குபேரர் பேர் வந்து சொர்ண குபேரர்னு பேர்.
ஓ, குபேரர் வழிபட்டதுனால அந்த லிங்கத்துக்கு பேர்.
குபேரர் பேரே சொர்ண குபேரர்.
ஓ, குபேரருக்கு வந்து சொர்ண குபேரர், அந்த குபேர லிங்கத்துக்கு வந்து குபேரன் வழிபட்டதுனால குபேரலிங்கம்னு பேர்.
ஆமாம்,
ஓ சரி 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 சரி.
அவ்வளோதான்.
Okay sir.
மற்ற விவரங்கள் அவங்க சொல்ல எனக்கு அவ்வளோ எனக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா ஐயா?
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேதம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, இறப்பருக்கும் தென்னகந்தன் மெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் ஓங்கிடும் கோன்கழல்கள் வெல்க, திறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவனடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயை பிறப்பறுக்கும் அருணடி போற்றி சீரா பெருந்துறையும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருமலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய தன் கருணை கண்ணாட்டவன் தேவி எண்ணுதற்கு எட்டாய் எழிலா கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி பல்வேறு
பேயாய் கணங்களாய்
செல்லா நின்ற
தாமர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்துவிட்டேன் எம்பெருமான். நீயே பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாலா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் எனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் உணரம் இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் வெளியே நின்ற மறையோனே கரந்தவாள் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தறியா சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறவர்க்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தால் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கைற்றால் கட்டி புறந்தோல் போட்டெங்கும் புல்வழுத்தி மூடி மலந்தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தானியாத சிறியேற்கு நிலம் தன்மேல் வந்தருளி நீழ்கடல்கள் காட்டி நாயில் கடவையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாம் அல்லையுமாம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தனை ஞானத்தால் கொண்டுணர்வாய் தன் நோக்கரியே நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
பாரமாய் நின்ற வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே ஐயா எல்லாம் போயகல வந்தருளி ஐயா மிளிர்கின்ற மெய்ச்சுடரே இன்பப் ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்குவாய் காப்பாய் அறுப்பாய் ஆட்கொள்வாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் சேயாய் நனியானே மனம் வெளியே நின்ற மறையோனே கந்தவால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடையா சிந்தனையில் தேனூறி நின்று பிறப்பதற்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் ஏத்த மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருக்கைக்கால் கட்டி போர்த்திங்கும் புகழ்கள் வஞ்சனையே செய்ய விலங்கை மனத்தால் விமலா உனக்கு அந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் அருளி நீள்கடல்கள் காட்டி கிடந்த அடியேற்கு சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனை தேனா தேனே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சன்கட பெறாது நின்ற பெருங்கருணை பேராரே அளவிலா பெம்மானே ஓராதியாருள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நின்றானே துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் துண்ணியனே தோன்றா பெருமையனே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே தன்னை ஆட்கொண்ட தன் கருத்தில் நோக்கே நுணுக்கரிய நுண்ணுயர்வே
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்கா நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்ததெல்லாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் கூற்றான உன்னார் அமுதே வேற்றுயிரார் விடப்புறமில் உட்கிடப்ப ஆட்டேன் எம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் வீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரானே கள்ளக்குளம் கட்டளிக்க வல்லானே நவின்று இணக்கம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
காண்பரிய பேரொளியே வெள்ளமே அத்தா மிக்கா நின்ற வெவ்வேறே வந்தருளி தெளிவே என் சிந்தனையுள் யானே உலகமே உட்கடப்ப ஐயா அறவே ஓ என்று புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் இங்கு வந்து வினைப்பிறை சாரானே குழந்தை கட்டளிக்க வல்லானே கூட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று கரியானை சொல்லிய பாட்டின் சொல்லுவார்
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏற்ற பணிந்து.
தோறும் ஏற்ற பணிந்து.
அதை எடுத்து
அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை நன்னெஞ்சமே. அருந்துயர் கெடுமவர் நாமமே சிந்தை நன்னெஞ்சமே. பொருந்து தன் புறவினில் கொன்றை பொன்சோரி தர துன்று வைப்போர். பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன்சோரி தர துன்று வைப்போர். செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி ஊரை செல்வர்தாமே. செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி ஊரை.